Praise God. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் Arunothayam மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம் கொள்கிறேன். நான் 1 கிலோ ஆப்பிள் வாங்கியிருந்தேன். இப்போ நிறைய ஃப்ரூட்ஸ் நம்ம வீட்டில் ரெகுலராக வாங்குவோம். அப்போ அந்த ஆப்பிள் பார்க்கும்போது வெளியே ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்க. பியோர் ரெட் டாட்டு, ஒரு டாட்டு கூட அதில் இல்லை, அவ்வளோ அழகாக அட்ராக்டிவாக இருந்துச்சு. அப்போது வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கி வந்து அதை கட் பண்ணி பார்க்கும்போது உள்ளுக்கு எல்லாமே ப்ரௌன் கலரில் இருந்துச்சு. அவ்வளோமே அதை செதஞ்சு போய் ஒரு டிஃப்ரெண்ட் கலரில் நம்ம அதை சாப்பிட முடியாத ஒரு ஸ்டேஜில் தான் அதோட உள்பகுதி காணப்பட்டது. ஆனால் வெளியே பார்க்கும்போது எந்த ஒரு குறையும் நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. இதே மாதிரி தாங்க நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்முடைய வெளி அப்பியரன்ஸை பார்த்தா நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம், இல்லை ஆவிக்குரியவர்களாக இருக்கிறோம், விசுவாசிகளாக இருக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு வேஷம் போட்டுட்டு நம்ம நடக்கிறோம். ஆனால் நம்ம உள் இருதயங்களை பார்த்தீங்கன்னா இருதயத்தில் பல பொறாமைகள், வேண்டாத காரியங்கள், அசுசியான காரியங்களை கொண்டு நம்ம நடந்து கொண்டு இருக்கிறோம். வேதத்தில் கூட ஒரு இன்சிடென்ட் இருக்குது. சாமுவேல் வந்து ஈசாயோட பிள்ளைங்களை வந்து அபிஷேகம் பண்ணும்படி கடந்து செல்கிறார். அப்போ அந்த அப்பியரன்ஸை பார்த்து சாமுவேல் அந்த மூத்த பிள்ளைங்களெல்லாம் பார்க்கும்போது, ஓ இவங்களாக தான் இருக்குமோ, இவங்களாக தான் இருக்குமோன்னு சொல்லும்போது தேவன் சாமுவேலோடு கூறுகிறார், மனுஷர் முகத்தை பார்க்கிறார், ஆனால் கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்ம எல்லாருடைய முகத்தை பார்த்து தான் இவங்க நல்லவங்க, இல்லை இவங்க எப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜ் பண்ணுறோம். ஆனால் நம்ம தேவன் நம்முடைய இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கிறார். 2 கொரிந்தியர் 5:17 வசனத்தில், இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஆனால் நம்ம வாழ்க்கை எப்படி காணப்பட்டாலும் வெளிப்புறத்தில் நம்ம சிரிச்சுட்டே சந்தோஷமான வாழ்க்கை வாழ்கிறது மாதிரி, இல்லை ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்கிறது மாதிரி காணப்பட்டு நம்ம இருதயத்தில் தேவையற்ற காரியங்களை கொண்டு நடந்தோன்னா நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதமே இருக்காதுங்க. என்னைக்கு நம்ம கிறிஸ்துக்கிட்ட வரோமோ, என்னைக்கு நம்ம கிறிஸ்துவுக்குள்ளாக வருகிறோமோ, நம்முடைய வாழ்க்கை புது சிருஷ்டியாக மாற்றப்படுகிறது. பழையவைகள் எல்லாம் கடந்து போகும். நம்ம வாழ்க்கையில இருந்த பழைய காரியங்கள் எல்லாமே கடந்து போய் நம்ம லைஃபை புதுசாக மாற்ற தேவன் காத்து கொண்டிருக்கிறார். ஒரு விஷயம், நம்முடைய வாழ்க்கையை கிறிஸ்துவுக்குள்ளாக நம்ம சமர்ப்பிப்போமா, நம்முடைய வாழ்க்கை புது சிருஷ்டியாக மாற்றப்படும். பழைய காரியங்கள் அது என்னவா இருந்தாலும் சரி, அதை மாற்ற நம் தேவனால் கூடும். ஒரு விஷயம் நம்ம சமர்ப்பிப்போமா? அன்பும் இரக்கமும் நிறைந்த பரம தகப்பனே, அப்பா, இந்த நேரத்திலும் உம்முடைய வார்த்தையை தியானிக்க நீங்கள் தந்த நல்ல பாக்கியத்திற்காக நன்றி அப்பா. எங்கள் வாழ்க்கையில் இருதயங்களில் பல கசப்புகளோடி பல தேவையற்ற காரியங்களோடி நாங்கள் நடந்து கொண்டு இருக்கிறோம் கர்த்தாவே. நாங்கள் கிறிஸ்துவுக்குள்ளாக கடந்து வரும்போது இதெல்லாம் மாற்றி எங்களை புது சிருஷ்டியாக மாற்ற நீங்கள் வல்லவராக இருக்கிறீர். எங்கள் வாழ்க்கையில் காணப்படுகிற தேவையற்ற காரியங்களை மாற்றி ஆண்டவரே உம்முடைய பிள்ளையான ஒரு புது சிருஷ்டியாக எங்களை மாற்றுங்கப்பா.
பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயினன்னு சொன்னது மாதிரி இந்த நாட்களில் எங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய ஒரு மாற்றத்தை நாங்கள் கண்டுகொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. காத்து வழி நடத்துங்க. மீட்பர் பாதம் வேண்டி ஜெபிக்கிறேன் பரம தகப்பனே. ஆமேன், ஆமேன். God bless you all.